செய்யப்பட்ட அந்த நாலு மாதங்களில் அல்லாஹ்வின் தூதர் அவர்களை சந்தித்து வருவார். சந்திக்க வரும்போது சொல்லுவாங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்களை, எங்களுக்கும் உங்களுக்கும் நடுவில் இந்த முலர் கூட்டத்தினர்கள், இந்த காபிர்கள் இருக்கிறாங்க, எங்களை வர விடுறது இல்லை. இந்த போர் தடை செய்யப்பட்ட மாதம், காபிர்களும் அதை மதிச்சிருந்தான். அதனால அதில் போர் செய்ய மாட்டான், எதுவும் செய்ய மாட்டாங்கிறனால அந்த மாதத்தில் மட்டும்தான் உங்களை வந்து நாங்கள் சந்திக்க முடிகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சொன்ன அழகான ஒரு வாசகம். ஒரு தாவா பணியை அவன் அழைப்பு பணி உள்ளவன மக்களை சீர்திருத்த வேண்டும் என்ற உள்ளத்தில் உள்ளவர்களுடைய உளப்பூர்வமான கோரிக்கை. அவங்க சொல்லுகிறார்கள், முருநாபி ஷையின் நஅஹுதுஹு அன், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எங்களுக்கு சில விஷயங்களை கட்டளையிடுங்கள், உங்களிடமிருந்து அதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். என்னென்னவெல்லாம் செய்யணுமோ அதை பூரா எங்களுக்கு சொல்லுங்க, அதை நாங்கள் கண்டிப்பாக பின்பற்றுவோம். அடுத்து அவர்கள் சொல்லுகிறார்கள், வ நதுவுஹு இலைஹி மன் வராஅனா, எங்களுக்கு பின்னால் எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த செய்தியை கொண்டு போய் அவர்களையும் நாங்கள் அழைக்கிறோம். நீங்கள் சொன்னதை நாங்கள் பின்பற்றுறோம், அதை கொண்டு போய் எங்களுக்கு பின்னால் எவ்வளோ மக்கள் அவர்களிடத்திலையும் கொண்டு போய் சேர்க்கிறோம், அவர்களையும் நல்வழியின் பக்கம் அழைக்கிறோம். அது மாதிரி விஷயத்தை எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்ட்டு ரசூல்லாட்ட கேட்டபோது நாலு விஷயத்தை சொன்னாங்க, நாலு விஷயத்தை தடுத்தாங்க. ஓர் இறை கொள்கை, தொழுகை, இது மாதிரி விஷயங்களை அவர்களுக்கு சொன்னதாக வருகிறது. அவங்களுடைய அந்த கோரிக்கையை பார்த்தீங்களா? அவங்க கேட்டது நல்ல விஷயங்கள்லாம் எங்கள்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்களும் பின்பற்றுவோம், இதை கொண்டு போய் எங்களுக்கு பின்னால் இருக்கும் அந்த மக்களுக்கு இடத்திலையும் கொண்டு போய் சேர்ப்போம், அவங்களையும் இந்த வழியின் பக்கம் அழைப்போம். இது நம்ம இடத்தில் இருக்கணும். நிறைய படிக்க வேண்டும், நிறைய செய்திகளை தெரிய வேண்டும், உண்மையான கொள்கைகளை தெரிந்த பிறகு அதை கொண்டு போய் அங்கே போய் சேர்க்கணும்.